Welcome friends. உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க கூட நீங்கள் பைக்கில் ஏறினீங்க அப்படின்னா உங்கள் உள்ளுணர்வு சொல்லும். பைக்கில் ஏற போகும்போது உங்கள் உள்ளுணர்வு வந்து இந்த பைக்கில் ஏற வேண்டாம் அப்படின்னு சொல்லும். அந்த உள்ளுணர்வுக்கு நம்ம மதிப்பு கொடுத்து அந்த பைக்லேயோ கார்லேயோ ஏறல அப்படின்னா அது நமக்கு நல்லது. குறிப்பாக பெண்களுக்கு தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த உள்ளுணர்வுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்காம கார்லேயோ பைக்லேயோ முகம் தெரியாத ஒருத்தர் கூட நீங்கள் ஏறுனீங்க அப்படின்னா ஆபத்து நடக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட பைக்கில் போன ஒரு பொண்ணு கொடூரமான முறையில் கொல்லப்படுறாங்க. யார் அந்த பெண், இறுதியாக அந்த பெண்ணுக்கு என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆந்திர பிரதேசில் மச்சிலிப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் 23 வயதான இளம்பெண் ஒருத்தங்க இருக்காங்க. எஸ்தர் அப்படிங்கிற 23 வயதான இளம்பெண் காக்கிநாடாவில் பிடெக் முடிச்சிருக்காங்க. படிப்பை முடிச்சதுக்கப்புறம் மும்பையில் இருக்க ஒரு பெரிய ப்ரைவேட் கம்பெனியில் அவங்களுக்கு வேலை கிடைக்கிது. அதனால் எஸ்தர் ஆந்திராவில் இருந்து மும்பையில் ஒரு ஹாஸ்டலில் தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எஸ்தருக்கு லீவு நாட்கள் கிடைச்சது அப்படின்னா மும்பையிலேருந்து பயணம் பண்ணி அவங்க சொந்த ஊரான ஆந்திராவுக்கு வருவாங்க. எஸ்தருக்கு லீவு கிடைச்சது அப்படின்னா லீவு நாட்களில் தன்னோட சொந்த ஊருக்கு வந்து ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணிவிட்டு மறுபடியும் அவங்க மும்பைக்கே கிளம்பி போயிடுவாங்க. இதை தான் அவங்க வழக்கமாகவும் வச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி தான் டிசம்பர் 24, 2013 எஸ்தர் கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அவங்க சொந்த ஊருக்கும் மும்பையிலேருந்து கிளம்பியிருக்காங்க. ஆந்திராவில் இருக்க மச்சிலிப்பட்டினம் அப்படிங்கிற அவங்களோட சொந்த ஊருக்கு வந்து அவங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 2 வாரம் கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லா செலிப்ரேஷனையும் முடிச்சுக்கிட்டு மறுபடியும் அவங்க மும்பைக்கு கிளம்புறாங்க. எஸ்தர் செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டு ஜனவரி 4, 2014 அன்னைக்கு மும்பைக்கு கிளம்பியிருக்காங்க. LLT அப்படிங்கிற ஒரு ட்ரெயினில் ஆந்திராவிலேருந்து மும்பைக்கு கிளம்பி போயிருக்காங்க. ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது எஸ்தர் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நான் குறிப்பிட்ட இடத்த ரீச் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் எஸ்தர் அதுதான் அவங்க அப்பா கிட்ட பேசின கடைசி வார்த்தை அப்படிங்கிறது அவங்க அப்பாவுக்கு அப்போ தெரியல. ஆந்திராவிலேருந்து மும்பைக்கு பயணம் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகும். அதனால் எஸ்தர் அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு லேப்டாப்பில் படம்லாம் பார்த்துக்கிட்டு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எஸ்தர் கிளம்பி ஒரு நாள் கழித்து அவங்க அப்பா எஸ்தருக்கு ஃபோன் பண்ணுறாரு. இந்த மாதிரி தன்னோட பொண்ணு சேஃபாக போய் சேர்ந்துட்டாளா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக எஸ்தருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் எஸ்தரோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. ஒரு வேளை சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிவிட்டு ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் அப்போவும் எஸ்தரோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னே தான் வருது. ஒரு 2 மணி நேரம் கழித்து ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 மணி நேரம் வெயிட் பண்ணுறாரு. 2 மணி நேரம் கழித்து ஃபோன் பண்ணாலும் எஸ்தரோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. இதனால் அவங்க அப்பா எஸ்தரோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எஸ்தர் வந்து ஹாஸ்டலுக்கு வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு எஸ்தரோட ஃப்ரெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னுமே அவங்க ஹாஸ்டலுக்கு வரல, ஒருவேளை எஸ்தர் வேலை பார்க்குற கம்பெனிக்கு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிக்கும் ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்துருக்காரு. ஆனால் அங்கேயும் எஸ்தர் வரவே இல்லை அப்படிங்கிற பதில் தான் வந்திருக்கு. இதனால் எஸ்தரோட அப்பாவுக்கு தன்னோட பொண்ணுக்கு என்னாச்சு அப்படிங்கிற பயம் ஏற்படுது. உடனடியாக அவர் மும்பையில் இருக்க அவங்க சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி தன்னோட பொண்ணு மிஸ் ஆகிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஆனால் போலீஸ் அந்த கம்ப்ளைண்ட்டை பெருசாகவே எடுத்துக்கல. எங்கேயாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருப்பாங்க, திரும்பி வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெத்தனமாக பற்றி சொல்லி அனுப்பிட்டாங்க. அவங்க அப்பா காக்கிநாடாவில் இருக்க ரயில்வே போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஆனால் அங்கேயும் பெருசாக எதுவும் கண்டுக்கிற மாதிரி தெரியல. நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. எஸ்தர் வேலை பார்க்குறது ஒரு பெரிய கம்பெனி, அந்த கம்பெனிலேருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்தரோட அப்பா அந்த கம்பெனிலேருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கம்பெனி சைட்லேருந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் கம்பெனிக்கு வர வேண்டிய ஒரு பெண் வந்து ட்ரெயினில் மிஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உடனடியாக போலீஸ் இந்த கேஸை தீவிரமாக கையில் எடுக்கிறாங்க. என்னதான் போலீஸ் தீவிரமாக தேடினாலுமே எஸ்தர் எங்கே போனாங்க அப்படிங்கிறது சுத்தமாக தெரியல. கிட்டத்தட்ட 9 ஸ்பெஷல் டீமை வச்சு எஸ்தரை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எஸ்தர் மும்பைக்கு ரீச் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரியுது. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவங்க எங்கே போனாங்க அப்படிங்கிறது தெரியல. எஸ்தரோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. அவங்களோட ஃபோன் எங்கே கடைசியாக சுவிட்ச் ஆஃப் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ணுறாங்க. அப்படி ட்ராக் பண்ணி பார்க்கும்போது அவங்க மும்பைக்கு ரீச் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. மும்பைக்கு வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் எங்கே போனாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. எஸ்தரோட ஃபோன் எந்த ரயில் நிலையத்தில் சுவிட்ச் ஆஃப் ஆச்சோ அந்த ரயில் நிலையத்துக்கு போகிறாங்க போலீஸ். கூடவே அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜையுமே எடுத்து பார்க்குறாங்க. அந்த ரயில் நிலையத்தில் மட்டும் 32 சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்திருக்கு. அது எல்லாத்தையுமே ஒரு போலீஸ் டீம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் போலீஸ் டீம் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எஸ்தரோட ஃபோன் கடைசியாக எங்கே சுவிட்ச் ஆஃப் ஆச்சோ அந்த இடத்துல இருக்க காட்டு பகுதிகளில் தேடுறாங்க. அப்படி அவங்க தேடிட்டு இருக்கும்போது ஒரு புதருக்கு நடுவில் ஒரு இறந்த பெண்ணுடைய சடலம் கிடைக்குது. அந்த பெண்ணோட முகமே தெரியாத அளவுக்கு பயங்கரமாக சிதைக்கப்பட்டிருக்கு. கூடவே அந்த பெண்ணை யாரோ பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருக்காங்க. அந்த உடை பாதி எரிஞ்சு அழுகிய நிலையில இருந்திருக்கு. இதை பார்த்து மும்பை போலீஸ் பயங்கரமாக ஷாக் ஆயிட்டாங்க. கூடவே அந்த பெண் போட்டிருந்த துப்பட்டாவும் அந்த இடத்துல கிடைச்சிருக்கு. எஸ்தரோட அப்பாவை கூப்பிட்டு இது உங்களோட பொண்ணான்னு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இறந்து போன பெண்ணோட கையில ஒரு மோதிரம் இருக்கு. அந்த மோதிரத்தை அவர் பார்த்தோன்னே இது என்னோட பொண்ணு எஸ்தர் தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படி சொல்லிட்டு தன்னோட மகளை எந்த நிலைமையிலேயே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் போலீஸ் எஸ்தரோட உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சுட்டாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல அந்த பெண் பயங்கரமா கற்பழிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும், அவங்களோட பிரைவேட் பார்ட்ல நிறைய காயங்கள் இருக்கு அப்படின்னும், பெண்ணோட தலையில யாரோ கல்லை போட்டு கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னும், கொலை பண்ணதுக்கு அப்புறம் தான் பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருக்காங்க அப்படின்னும் தெரிய வருது. ஆனா இந்த பெண்ணை யாரு இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரியவே இல்லை. இப்போ வரைக்குமே எந்த குழுவுமே போலீஸ்க்கு கிடைக்கல. அந்த மாதிரி டைம்ல தான் போலீஸ்க்கு ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ கிடைச்சிருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டு இருந்த போலீஸ்க்கு ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ கிடைக்குது. எஸ்தர் வந்து அந்த ரயில் நிலையத்துல ஒரு சேர்ல உட்காந்துருக்கிறது தெரியுது. அதுக்கப்புறம் யாரோ அடையாளம் தெரியாத ஒரு நபர் வந்து எஸ்தர் கூட பேசுறாரு. கொஞ்ச நேரம் பேசுறாரு. அதுக்கப்புறம் எஸ்தரும் அவரும் அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. எஸ்தர் அப்படி கிளம்பி போகும்போது ஃபோன் பேசிக்கிட்டே போறாங்க.
இந்த டைமில் இவங்க யாருக்கிட்ட ஃபோன் பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் எஸ்தர் யாருக்கிட்ட பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ணுறாங்க போலீஸ். இப்படி ட்ராக் பண்ணி பார்க்கும்போது எஸ்தர் யாருக்கிட்டையுமே பேசலை. அதே மாதிரி அந்த டைமில் அவங்களுக்கு எந்த ஃபோனுமே வரல. ஃபோனே வராமல் எஸ்தர் எதுக்காக ஃபோன் பேசினபடியே போயிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு அப்போ தெரியல. எஸ்தர் கூட போனால் அந்த நபர் தான் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேட ஆரம்பிக்கிறாங்க. அவரோட ஃபோட்டோவை காமிச்சு அந்த ரயில் நிலையம் ஃபுல்லாக விசாரணை பண்ணுறாங்க. ரயில் நிலையம் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற கடைகள், call taxi stand, bike stand அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே விசாரணை பண்ணுறாங்க. இருந்தாலும் அந்த நபர் யார் அப்படிங்கிறது போலீஸ்க்கு ஒரு சின்ன லீட் கூட கிடைக்கல. எஸ்தர் கூட பயணம் பண்ணவங்க, எஸ்தரோட உடல் கிடைச்ச இடம், இது எல்லா இடத்துலையுமே விசாரணை பண்ணுறாங்க. ஆனால் போலீஸ்க்கு எந்த லீடுமே கிடைக்கல. அப்படி ஒரு ஏரியாவில் விசாரணை பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு அம்மா வந்து இது என்னோட பையன் சக்கரபாணி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபோட்டோவை காமிச்சு போலீஸ் கேட்கும்போது இது என்னோட பையன் சக்கரபாணி அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரம் போலீஸ் அங்கேயே வெயிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சக்கரபாணி அங்கே வந்திருக்கான். அவங்ககிட்ட இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காமிச்சு இதில் இருக்கிறது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவன் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கிறது நான் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கான். போலீஸ் உடனடியாக இந்த கொலை நடந்தப்ப நீ எங்கே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த டைமில் நான் ஜார்க்கண்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். அந்த டைமில் தான் போலீஸ் ஒரு முக்கியமான விஷயத்தை நோட் பண்ணுறாங்க. சக்கரபாணி தாடி மீசையுமா இருக்கார். ஆனால் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கிற நபர் வந்து தாடி மீசை இல்லாமல் க்ளீன் ஷேவில் இருக்கார். இதனால் இவர் மேலே சந்தேகம் இருந்தாலும் வெறும் ஃபோன் நம்பரை மட்டும் வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க போலீஸ். போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கப்புறம் அந்த நம்பரை ட்ராக் பண்ணுறாங்க. இந்த நம்பர் கொலை நடந்தப்ப எங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அது வந்து தப்பான நம்பர் அப்படிங்கிறது தெரியுது. இதனால் அவன் மேலே சந்தேகப்பட்டு உடனடியாக போலீஸ் அவனோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போனால் சக்கரபாணி அங்கே இல்லை. அதனால பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட நம்பரை வாங்கிட்டு மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. அங்கே வந்து அந்த நம்பரை ட்ராக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி ட்ராக் பண்ணி பார்க்கும்போது தான் எஸ்தரோட ஃபோன் கடைசி எங்கே லொக்கேட் ஆயிருந்துச்சோ அதே இடத்துல இவனோட ஃபோனும் லொக்கேட் ஆயிருக்கு. இதனால எஸ்தர் கொலை நடந்தப்ப இவனும் அங்கே இருந்திருக்கான் அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. உடனடியாக போலீஸ் இவனை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி டைமில் தான் போலீஸ் இந்த கேஸை சரியாக விசாரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸ் சிஐடி கைக்கு மாறுது. சிஐடி இந்த கேஸ்குள்ளே வந்ததுக்கப்புறம் தீவிரமாக விசாரணை பண்ணுறாங்க. இந்த தீவிரமான விசாரணையில் மார்ச் 14, 2014 நாசியில் இருக்க ஒரு பகுதியில் சக்கரபாணியை கைது பண்ணுறாங்க சிஐடி. அப்போ அவனோட ஜீன்ஸ் பேண்டில் ஒரு ஜாதகம் இருந்திருக்கு. அவனை உடனடியாக கைது பண்ணி சிஐடி அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்ணுறாங்க. அப்போ தான் சக்கரபாணி நடந்த ஒட்டுமொத்த உண்மையும் சொல்லியிருக்கான். சக்கரபாணிக்கு 3 கல்யாணம் ஆயிருக்கு. இப்போ 3வது ஒய்ஃப் கூட தான் அவன் இருந்துக்கிட்டு இருக்கான். அவங்க அப்பா ரயில் நிலையத்தில் லக்கேஜ் தூக்குற வேலை பார்த்துருக்காரு. அவர் டியூட்டிலேயே இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறதுனால அந்த வேலை இவனுக்கு வந்திருக்கு. ஆனால் அந்த வேலையை அவன் 2 வருஷம் கூட சரியாக செய்யல. அந்த வேலையை இன்னொருத்தருக்கு கைமாற்றி விட்டு இவன் டாக்ஸி ஓட்ட ஆரம்பிச்சிருக்கான். அந்த மாதிரி டைமில் தான் கரெக்டாக ஜனவரி 5, 2014 அன்றைக்கி அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கான். இவன் எந்த நோக்கத்துக்காக அந்த ரயில் நிலையத்துக்கு வந்திருக்கான் அப்படின்னா, காலையில் நேரம் அப்படிங்கிறதுனால எல்லா பயணிகளும் தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட பொருட்களை வந்து திருடிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு திருட்டு நோக்கத்தோடு தான் அங்கே வந்திருக்கான். அந்த டைமில் எஸ்தர் தனியாக ஒரு சேரில் உட்காந்து ஃபோனை நோண்டிட்டு இருக்கிறத அவன் பார்த்துருக்கான். உடனே இவனோட மைண்டு மாற ஆரம்பிக்குது. எஸ்தர் பக்கத்தில் போய் உட்காந்து மேடம் டாக்ஸி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான். ஆனால் எஸ்தர் என்ன முடிவில் உட்காந்துருந்தாங்க அப்படின்னா, இப்போ தான் மணி 5 ஆகுது, காலையில் 6 மணி ஆனோன்னா டாக்ஸியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இவன் வந்து டாக்ஸி வேணுமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்திருக்கான்.
அவங்க பதில் சொல்கிறதுக்குள்ளேயே அவங்களோட லக்கேஜ் எடுத்துகிட்டு நடக்க ஆரம்பிச்சிருக்கான். இதனால் எஸ்தர் வேறு வழி இல்லாமல் அவன் பின்னாடியே நடந்து போயிருக்காங்க. நடந்து போனவன் அவனோட பைக் எடுத்திருக்கான். டாக்ஸி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் எஸ்தர்கிட்ட கேட்டிருந்தான். ஆனால் டாக்ஸி எடுத்துகிட்டு வராமல் பைக் எடுத்துகிட்டு வந்திருக்கான். பைக்கை எடுத்துகிட்டு வந்துட்டு எஸ்தரோட லக்கேஜ் எடுத்து முன்னாடி வச்சுட்டு ஏறுங்க மேடம் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதை பார்த்தோன்னே எஸ்தர் பயங்கரமாக ஷாக் ஆயிட்டாங்க. கார் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவன் கார்லாம் வேண்டாம் மேடம், காரில் போனால் ரொம்ப நேரம் ஆகும், நீங்கள் சொல்கிற இடத்துக்கு பைக்கில் போனால் சீக்கிரமாக போயிடலாம், அதனால பைக்கில் சேஃபாக போகலாம், ஏறுங்க மேடம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த டைமில் எஸ்தரோட உள்ளுணர்வு வந்து பைக்கில் ஏற வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அதனால் அவங்க பைக்கில் ஏறாமல் அங்கேயே நின்றுட்டு இருந்திருக்காங்க. நம்பி ஏறுங்க மேடம், நான் சீக்கிரம் போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரபாணி சொல்லியிருக்கான். அவங்க உள்ளுணர்வுக்கு மதிப்பு கொடுக்காம உடனடியாக அந்த பைக்கில் ஏறி உக்காடுறாங்க. அதுக்கப்புறம் அவனோட பைக் எடுத்துட்டு ஹைவேல பயங்கர வேகமாக போயிருக்கான். அப்படி ஹைவேல வேகமாக போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு சர்வீஸ் ரோட்டில் கட் பண்ணியிருக்கான். அப்போ எஸ்தர் எதுக்காக இந்த வழியில் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த வழி தான் ஷார்ட்கட் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியில் அவன் போயிருக்கான். அப்படி அவன் போயிட்டே இருக்கும்போது ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல பைக்கை நிறுத்தியிருக்கான். அப்பவும் எஸ்தர் எதுக்காக பைக்கை இந்த இடத்துல நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பெட்ரோல் தீர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருக்கான். அப்போ எஸ்தர் பைக்கை விட்டு கீழே இறங்கி ஃபோனை நோண்டிட்டு நின்றுட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமில் எஸ்தர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத டைமில் அவங்களோட வாயை பொத்த ஆரம்பிச்சிருக்கான். இவங்க கத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே பக்கத்தில் இருக்க புதற்குள்ளே தூக்கிட்டு போயிருக்கான். அங்கே வச்சு எஸ்தரை பயங்கரமாக கற்பழிக்க ஆரம்பிச்சிருக்கான். ஆனால் அப்பவும் எஸ்தர் தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. இதனால நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு கல் எடுத்து எஸ்தரோட தலையிலேயே போட்டிருக்கான். யாருன்னே அடையாளம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கல்லெடுத்து தலையிலேயே போட்டிருக்கான். முகமே அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைச்சிருக்கான். இதுக்கப்புறமும் அவன் விட்டுட்டு போகலை. அவன் வந்த பைக்ல இருந்து பெட்ரோல் எடுத்து ஊற்றி அவங்களோட உடலை எரிக்க ஆரம்பிச்சிருக்கான். அப்படி அந்த உடல் எரிஞ்சிட்டு இருக்கும்போதே அந்த இடத்த விட்டு கிளம்பி வீட்டுக்கும் போயிருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அந்த ஊர்லேயே சுற்றிட்டு இதுக்கப்புறம் நம்மளை போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் நாசிக்கு ஓடி போயிட்டான். நாசியில் போய் ஒரு சாமியாரை மீட் பண்ணியிருக்கான். சாமியாரை மீட் பண்ணி எனக்கு கட்டம் தெரியலன்னு நினைக்கிறேன், செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த சாமியாரும் அவனை செக் பண்ணி பார்த்துட்டு உனக்கு நேரமே சரியில்லை, உனக்கு இப்போ உடனடியாக ஒரு பூஜை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாமியாரை பார்த்துட்டு அவன் வரும்போது தான் சிஐடி கிட்ட நாசியில மாட்டியிருக்கான். அதுக்கப்புறம் இவனையும் இவனுக்கு எதிராக இருக்கிற எவிடன்ஸ் எல்லாத்தையுமே கோர்ட்டில் தாக்கல் பண்றாங்க. இந்த கேஸை விசாரித்த செஷன்ஸ் நீதிமன்றம் ஒரு சிறப்பான தீர்ப்பை கொடுத்துருக்கு. எஸ்தர் அப்படிங்கிற 23 வயதான இளம் பெண்ணை கொடூரமாக கொலை பண்ணதுக்கு இவனுக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. கரெக்டாக அக்டோபர் 15, 2022 கரெக்டாக எஸ்தர் இறந்து 9 வருஷம் கழிச்சு இவனுக்கு தூக்கு தண்டனையும் கிடைச்சிருக்கு. முன்ன பின்ன தெரியாதவங்க கூட பைக்லேயோ கார்லேயோ ஏறும்போது ஒரு நிமிஷம் யோசிக்கணும் அப்படிங்கிறத இந்த கேஸ் கண்டிப்பாக உணர்த்தியிருக்கும். ஓவராலாக இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.